அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலையும் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் உள்ளபடியே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தியானத்துக்கென்ற விதத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலனாகிய பவுல் எபே எபேசியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நல்ல கிரியைகளை செய்வதற்கு தேவன் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்திருக்கிறார் என்று சொல்லி பவுல் இங்கு எழு அழுத்தமாக எழுதுகிறார். காரணம் என்ன? ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை கிறிஸ்து உயிர்ப்பித்தார். நீங்க அக்கிரமங்கள்ல பாவங்கள் இருக்கும்போது முற்காலங்கள்ல பழைய பாவங்கள் நிறைய செஞ்சுங்கன்னு சொல்லி ரெண்டு மூன்று வசனங்கள் எல்லாம் வாசிக்கிறோம். அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கேற்படியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீங்க. பொல்லாத பிசாசின் செய்கைகளின்படி, பொல்லாத மனுஷனுடைய செய்கைகளின்படி பழைய வாழ்க்கை இருந்துச்சு, நீங்க புதுப்பிக்கப்பட்டீங்க. அஞ்சாம் வசனத்துல வாசிக்கிறோம், நாலாம் வசனத்துல வாசிக்கிறேனே, தேவனோ இரக்கத்திற்கு ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவுனாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்குவதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோட கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசித்துக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானது அல்ல. நாம் செயல் வடிவிலே வந்ததுனால ரட்சிக்கப்படலை, விசுவாசத்தை கொண்டு கிருபையினால் ரட்சிக்கப்பட்டுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நற்கிரியைகளை செய்கிறதுக்கு தான் தேவனுடைய செய்கையா இருக்கிறோம், தேவன் சிருஷ்டித்திருக்கிறான்னு சொல்றார். நல்ல கிரியை முதல்ல எங்க தொடங்க வேண்டும்? முதல்ல நம்முடைய எல்லைகளில், வீட்டில் முதல்ல நம்ம இருக்கிற இடத்துல நன்மை செய்யறதுக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. நம்மளால் இயன்ற அளவுக்கு எந்தெந்த விதங்களில் கிறிஸ்துவுக்கு தேவ ராஜ்யத்துக்கு பிரயோஜனமானபடி நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக, நன்மை உள்ளவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நன்மை குறித்து நான் ஏற்கனவே கடந்த ஆண்டில் நான் அநேக காரியங்களை நான் பேசியிருக்கிறேன். அதில் ஒன்று ரெண்டு வசனத்தை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களை பகைக்கிறவங்களுக்கு நன்மை செய்யுங்க, துரோகம் பண்றவங்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களை துன்பப்படுத்துறவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றாரு. மத்தேயுல அங்க வாசிக்கிறோம். அதே லூக்கா ஆறாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிறோம். லூக்கா ஆறாம் அதிகாரம் நான் வேண்டுமானால் வாசிக்கிறேன்னு. லூக்கா ஆறாம் அதிகாரம் லூக்கா ஆறாம் அதிகாரத்திலே அழகாக அங்கே எழுதப்பட்டிருக்கும், வாசிக்கிறேன். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாம் வசனம், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அடுத்துதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்திருக்கிறாரே, நன்மை செய்திருக்கிறாரே. மத்தேயு அஞ்சு நாற்பத்தி நாலுலேயே வாசிக்கலாம். நான் ஏற்கனவே கடந்த ஆண்டில் அந்த நன்மையை குறித்து நான் நிறைய பேசியிருக்கிறேன். அவர் அப்படிலாம் நன்மை செஞ்சிருக்கிறாரு, ஆனால் நான் என்ன செய்கிறேன்? நம்ம நன்மை செய்யவில்லை என்றால் சில நேரங்களில் நம்ம நினைக்கிறோம், நன்மை செஞ்சால் என்ன பிரயோஜனம், நன்மை செஞ்சு நன்மை செஞ்சு நமக்கு என்னதான் வருது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்காக அழகாக யாக்கோபு நான்காம் அதிகாரத்தில் அழகாக ஒரு வேத வார்த்தை இருக்கிறது. யாக்கோபு நான்காம் அதிகாரத்தின் கடைசி வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாக்கோபு நான்காம் அதிகாரம் கடைசி வசனம், ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறி அறிந்தவனாயிருந்து அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாக இருக்கும். தீமை செஞ்சா பாவம், தீமை செஞ்சா பாவம், நன்மை செய்யலைன்னா பாவம். செய்ய அறிந்திருந்து நன்மை செய்யலைன்னா பாவம். சிலர் நினைப்பாங்க, நன்மை செஞ்சு செஞ்சு என்ன கண்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், அவங்க வந்து எனக்கு மரியாதை கொடுக்கல, அவங்க எனக்கிட்ட தாழ்ந்து போல, நான் போகிறேன், என்னை இப்போ பார்த்து ஒரு விஷ் பண்ணலை, நான் மற்றவங்களுக்கு விஷ் பண்ண சொல்லி தான் நான் மற்றவங்கள கனமுள்ள பாத்திரவானா என்ன பண்ணி தான் வேதம் எழுதியிருக்கு. இந்த வேத வசனத்தை வாசிக்கிற ஒவ்வொருவரும் எனக்கு எழுதியிருக்குன்னு தான் வாசிக்கணும். நான் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்னு தான் நினைக்கிற மொழியை எனக்கு இவங்க எதுவும் செய்யலை, அவங்களை குறித்து முந்தின வசனம் இப்படி எழுதுகிறது, இப்பொழுது உங்கள் வீம்புகளில் மேன்மை பாராட்டுகிறீர்கள், இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டல் யாவும் பொல்லா பொல்லாங்கா இருக்கிறது. வீம்பு, வீம்புக்குன்னு நான் இப்படி தான் இருப்பேன், இவங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்க இப்படி பேசிட்டாங்க, நான் இப்படி தான் இருப்பேன், யாரும் நான் யார் தெரியுமா? உங்களுக்காக சில எல்லைகள், சில நெருக்கமான மனிதர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உலகமே உங்களுக்காக உங்கள் பெருமைக்கு இரையாகணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் தயவாக சொல்லுகிறேன், நாம் நன்மை செய்வோம். அப்படி நன்மை செய்யலைன்னா பாவம் வீட்டு வாசப்படியில் படுத்திருக்கும்னு சொல்லி ஆதியாகமத்தில் காயினுக்கு ஆண்டவர் சொன்னதை நாம் நன்கு அறிவோம். அதில் ஒரு வசனத்தை நான் சொல்லுகிறேன், சுட்டி காட்ட விரும்புகிறேன். உபாகமத்தின் புத்தகம், உபாகமத்தின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம், பதினைந்தாம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன். ஐந்து ஆறு வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திர சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்திலே உன்னை மென் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னை உன்னையோ அவர்கள் ஆள்வதில்லை. சரி, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சாருன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ கடன் கொடுப்ப, நான் உன்னை ஆசீர்வதிப்பதுனால நீ அநேகரை ஆளுவன்றார். எப்படியா? முந்தின வசனம், அந்த நன்மையை குறித்து நான் தொடர்ந்து பேசுகிறேன். முந்தின வசனம் நான்காம் வசனத்துல, எளியவன் உன் உனக்குள் இல்லாதிருக்கும்படியாக இப்படி செய்ய வேண்டும்.
எப்படியா? இன்று நான் உனக்கு கற்பிக்கிற எல்லா கற்பனைகளின்படியும் நீ செய்யும் உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்பாயானால். நீ அப்படி கேட்டானா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ கடன் வாங்க மாட்டே, கடன் கொடுப்போங்க சொல்றார். சொல்லிட்டு ஏழாம் வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தின் எந்த வாசலிலும் உன் சகோதரில் எளியவனான ஒருவன் இருந்தால் எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்து நிமித்தம் அவனுடைய அவனுக்கு தேவையானதை கடனாய் கொடுப்பாயாக. எப்போதும் உதவிச்சுட்டு சில எளியவர்கள் எனக்கு தெரியும், கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க, அவங்க எப்படி தெரியுமா கேட்பாங்க, இவங்க எனக்கு உதவி செய்யலை, என் மச்சான் உதவி செய்யலை, மாமா உதவி செய்யலை, அவங்க உதவி செய்யலை. மனுஷன் கொடுத்து உங்களுக்கு திருப்தி ஆகாது, நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் பைபிள் இருக்கு. எனக்கு யார் செஞ்சான்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டாம். நான் தயவாக சொல்லுகிறேன், மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படி எளியவர்கள் குடும்பத்தில் யார் எளிமையா இருக்கிறா, உங்களுடைய சபையில யார் எளிமையா இருக்கிறா, சமுதாயத்தில் யார், அவர்களுக்கு நன்மை செய்யும்படி தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த உணர்வோடு கூட நல்ல கிரியைகளை செய்வதற்கு தேவன் என்னை சிருஷ்டித்திருக்கிற அந்த உணர்விற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இயேசு கிறிஸ்து நன்றி அறிதல்லாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் உதவி செய்கிறார். வீம்புகளில் பெருமை பாராட்ட வேண்டாம். ஏன்னா நன்மை செய்ய அறிந்திருந்தோம் செய்யலைன்னா பாவம். அந்த பாவத்தை தொடர்ந்து விடாதபடிக்கு நாம் மனம் திரும்ப ஒப்பு கொடுப்போம். நான் இதை கொடுக்க வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் ஆவியானவர் உந்துகிறபடினா நான் கொடுக்குறேன். நான் சொல்லுகிறேன், வீம்புகளில் பெருமை பாராட்டாதீங்க. நீங்கள் நன்மை செய்யுங்க. நீங்கள் நன்மை செஞ்சீங்கன்னா கடன் இல்லாத ஒரு அனுபவத்தில் நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எளியவன் தேசத்தில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு பிரமாணத்தை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்கப்பா. அதன்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. நற்கிரியைகளை செய்கிறதற்கு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம், அதற்குனே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி நாங்கள் பார்த்தோமே. அந்த வார்த்தைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் மகிமை அடைங்க. எல்லா கன மகிமை துதிப்புகளுமே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.